வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சஹானா லக்ஷ்மண். அடுத்த கதையோட வந்துட்டேன், மனம் மயக்கும் மோகினி. இந்த கதை ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் போடலான் இருக்கேன். லைக் எவ்ரி வெட்னஸ்டே இந்த கதையோட அப்டேட்டோட வந்துடுவேன், சரிங்களா? இப்போ கதைக்குள்ளே போகலாம். மனம் மயக்கும் மோகினி. மோகினி ஒன்று. புதுச்சேரி. காலை நேரம். கிழக்கு திசையில் வானம் மெல்ல சிவக்க தொடங்கியிருந்தது. இரவின் கருமை கரைந்து நீலமும் செம்மையும் கலந்த ஒரு புதிய வர்ணம் பூமிக்கு பூசப்பட்டிருந்தது. புதுச்சேரியின் பிரெஞ்சு காலனி பகுதி அந்த அதிகாலை நேரத்தின் அமைதியில் ஒரு ஓவியம் போல உறைந்து கிடந்தது. கடலிலிருந்து வீசிய மெல்லிய காற்றில் அரும்பு மலர்களின் வாசம் கலந்திருந்தது. நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட மஞ்சள் நிற கட்டிடங்களின் சுவர்களில் படர்ந்திருந்த அந்த மலர் கொடிகள் இரவில் பெய்த பனித்துளிகளால் நனைந்து பளபளத்தன. அந்த வீட்டின் பால்கனியில் ஒரு பிரம்பு நாற்காலியில் அமர்ந்திருந்தார் மங்களம் பாட்டி. அவருக்கு வயது எழுபதை தாண்டி இருந்தாலும் அவரது பார்வையில் ஒருவித தெளிவும் முகத்தில் ஒருவித நிம்மதியும் குடியிருந்தன. கையிலிருந்த சூடான ஃபில்டர் காஃபி கோப்பையிலிருந்து எழுந்த ஆவி அவரது மூக்கு கண்ணாடியில் மெல்லிய படலமாக படிந்து மறைந்தது. அவர் கண்கள் எதிரே தெரிந்த கடலை பார்த்து கொண்டிருந்தாலும் அவரது சிந்தனையோ இங்கு இல்லாமல் நடந்து முடிந்து போன விஷயங்களைத்தான் அலசி கொண்டிருந்தது. இருபது வருடங்களுக்கு முன் தன் ஒரே மகள் அஞ்சலியை பிரான்சிலிருந்து வந்திருந்த கட்டிடக்கலை நிபுணர் லியூக் வில்லியம்ஸிற்கு மனம் முடித்து கொடுத்த போது இதே போன்ற ஒரு காலை பொழுதை அவர் நினைவு கூர்ந்தார். ஊரே பேசியது. நம்ம மங்களம் பொண்ணு இருக்காள்ல, ஒரு வெள்ளைக்காரனை கட்டிக்க போகுதாம் என்று சிலர் ஆச்சரியப்பட்டார்கள், சிலர் கேலி பேசினார்கள். ஆனால் மங்களத்திற்கு தெரியும் தன் மகளின் சந்தோஷம் அந்த பிரெஞ்சுக்காரனின் அன்பில்தான் இருக்கிறது என்று. லியூக் வில்லியம்ஸ் பிரான்சின் குளிரை விட புதுவையின் வெயிலையும் தமிழ் மக்களின் அன்பையும் அதிகம் நேசித்தான். அஞ்சலியின் பரத நாட்டியத்தில் மயங்கி அவளது தமிழ் கலாச்சாரத்தின் மீது காதல் கொண்டு இங்கேயே தங்கிவிட்டான். அவர்களின் காதலின் அடையாளமாக முதலில் மோனாவும் இரண்டு வருடங்கள் கழித்து எம்மாவும் பிறந்தார்கள். அந்த வீடு தமிழ் பேச்சும் பிரெஞ்சு வார்த்தைகளும் கலந்து ஒலிக்கும் ஒரு சங்கமமாக மாறியது. மங்களம் பாட்டி தன் பேத்திகளுக்கு தமிழ் கதைகள் சொன்னால் லியூக் வில்லியம்ஸ் அவர்களுக்கு பிரெஞ்சு பாடல்களை கற்றுக் கொடுத்தான். அஞ்சலி இருவருக்கும் இடையில் ஒரு பாலமாக இருந்தாள். எல்லாம் ஒரு கனவு போல அழகாக சென்று கொண்டிருந்தது.
அந்த கனவை கலைத்தது அந்த விமான விபத்து. மோனாவிற்கு பத்து வயது, எம்மாவிற்கு எட்டு வயது. ஒரு கட்டிடக்கலை மாநாட்டிற்காக டெல்லி சென்றிருந்த லியூக்கும் அஞ்சலியும் திரும்பி வரவே இல்லை. அந்த செய்தி வந்த நாள் மங்களம் பாட்டியின் உலகம் இருண்டு போனது. ஆனால் தன் துக்கத்தை வெளிக்காட்ட அவருக்கு நேரமில்லை. பயந்து போய் தன் புடவை தலைப்பை பிடித்து கொண்டு நின்ற தன் இரண்டு பேத்திகளுக்காக அவர் வாழ வேண்டியிருந்தது. அன்று முதல் அவரே அந்த பிள்ளைகளுக்கு தாயும் தந்தையுமானார். பாட்டி! மெல்லிய குரல் கேட்டு மங்களம் தன் நினைவுகளிலிருந்து மீண்டார். திரும்பி பார்த்தவர் அங்கே எம்மா நின்று கொண்டிருந்தாள். அவளது நீல நிற கண்கள் அவளது தந்தை லியூக்கை நினைவுபடுத்தினர். ஆனால் அவளது கருங்கூந்தலும் மென்மையாக முகஜாடையும் அச்சு அசல் அப்படியே அஞ்சலித்தான். கையில் ஒரு ஸ்கெட்ச் பேடும் பென்சிலும் இருந்தன. என்னடா கண்ணா, இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்ட? பாசத்துடன் கேட்டார் மங்களம். காலை வெயில் பால்கனியில அழகா படுது பாட்டி, அதை வரையலாம்னு வந்தேன் என்றபடி பாட்டியின் அருகே ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தாள். அவளது கைகள் வேகமாக ஸ்கெட்ச் பேடில் நகரத் தொடங்கின. கோடுகள் இணைந்து பால்கனியின் கம்பிகளும் அதன் மீது படர்ந்திருந்த மலர்கொடியும் பின்னணியில் தெரிந்த கடலும் உயிர் பெற்றனர். எம்மாவின் உலகம் அவளது ஓவியங்களுக்குள் இருந்தது. அமைதியானவள், அதிகம் பேச மாட்டாள். ஆனால் அவளது ஓவியங்கள் ஆயிரம் கதைகள் பேசும். அக்கா டாவ், அக்கா எங்கே என்று பிரெஞ்சும் தமிழும் கலந்த மொழியில் கேட்டாள். பாட்டிக்கு அந்த மொழி பிரயோகம் பழகி போயிருந்தது. உன்ன மாதிரி அவளுக்கு அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து பழக்கமில்லையே, காலையிலேயே ஜாகிங் போயிருப்பா, மணி ஆறரை ஆகுதில்ல என்றார் காஃபியை உறிஞ்சியபடி. அவர் சொல்லி முடிப்பதற்குள் வாசலில் காலணி சத்தம் கேட்டது. வியர்வையில் நனைந்த டி-ஷர்ட்டுடனும் காதுகளில் ஹெட்போனுடனும் உள்ளே நுழைந்தாள் மோனா வில்லியம்ஸ். அவள்தான் மூத்தவள். அவளது தோற்றத்தில் ஒருவித கம்பீரமும் வேகமும் இருக்கும். தந்தையின் பிரெஞ்சு சாயல் அவளிடம் குறைவாகவும் தாயின் தமிழழகு கூடுதலாகவும் இருந்தது. அவளது அடர் பழுப்பு நிற கண்கள் எப்போதும் ஒருவித தேடலுடனும் ஆர்வத்துடனும் மின்னும். போஞ்சோர் பாட்டி, போஞ்சோர் அம்மு என்றபடி ஹெட்போனை கழற்றிவிட்டு பாட்டியின் கன்னத்தில் முத்தமிட்டாள். வந்துட்டியா, போய் குளிச்சுட்டு வா, தோசை ஊத்தி வைக்கிறேன் என்றார் மங்களம். ஃபைவ் மினிட்ஸ் பாட்டி என்றபடி தன் அறையை நோக்கி ஓடினாள் மோனா. அந்த வீடு அவர்களின் மூன்று பேரின் உலகமாக இருந்தது. வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் நினைவுகள் நிறைந்திருந்தன. ஹாலில் மாட்டியிருந்த பெரிய ஓவியம் லியூக் வரைந்தது. அதன் கீழே இருந்த மர அலமாரியில் அஞ்சலி பரதநாட்டியத்திற்காக வாங்கிய விருதுகள் வைக்கப்பட்டிருந்தன. மோனாவின் அறையில் அவள் எடுத்த புகைப்படங்கள் சுவர்களை அலங்கரித்தனர். எம்மாவின் அறையில் அவளது ஓவியங்கள் நிறைந்து வழிந்தன. பாட்டி அந்த நினைவுகளை எல்லாம் பத்திரமாக பாதுகாத்து தன் பேத்திகளின் கனவுகளுக்கு உரமிட்டு கொண்டிருந்தார்.
காலை உணவு மேஜையில் மூவரும் ஒன்றாக அமர்ந்திருந்தனர். சூடான தோசையும் தேங்காய் சட்னியும் சாம்பாரும் மணத்தன. பாட்டி, இன்னைக்கு தோசை சூப்பர் என்றாள் மோனா மூன்றாவது தோசையை தன் தட்டில் வைத்து கொண்டே. உனக்கு பிடிக்குமேனு தாண்டா செஞ்சேன் என்றார் பாட்டி புன்னகையுடன். எம்மா அமைதியாக சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அவள் பார்வை தன் அக்கா மீதே இருந்தது. மோனா ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப் போகிறாள் என்பதை அவளது பரபரப்பான செய்கைகள் காட்டிக் கொடுத்தன. பாட்டி, நான் ஒரு விஷயம் சொல்லணும் என்று ஆரம்பித்தாள் மோனா. மங்களம் பாட்டி நிமிர்ந்து பார்த்தார். என்ன விஷயம்? காலேஜ்ல எதுவும் பிரச்சனையா? அச்சோ, அதெல்லாம் இல்ல பாட்டி, இது வேற விஷயம். ஒரு சின்ன ட்ரிப் இழுத்தாள். ட்ரிப்பா? எங்க? மோனா தன் பையிலிருந்து ஒரு டேப்லெட்டை எடுத்து ஆன் செய்தாள். அதில் சில புகைப்படங்களை காட்டினாள். பச்சை பசேல் என்ற வயல்வெளிகள், ஒரு சிறிய நதி, அடர்ந்த மரங்கள், மலைகளின் பின்னணி என அந்த புகைப்படங்கள் ரம்மியமாக இருந்தன. இந்த ஊர் பேரு தேனாம்பட்டி, கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கு. ஒரு டிராவல் பிளாக்ல படிச்சேன். ரொம்ப அழகான அமைதியான கிராமமா, இன்னும் டூரிஸ்ட் கூட்டம் அதிகமா வராத இடமா என்று விளக்கினாள். எம்மா ஆர்வத்துடன் அந்த புகைப்படங்களை பார்த்தாள். வாவ் அக்கா, சூப்பரா இருக்கு இந்த இடம். ஆமா எம்மு, நாம அங்க போகலாம். ஒரு பத்து நாள். நான் இந்த ஊரோட இயற்கையை போட்டோ எடுக்கணும். நீ அங்க இருக்கிற நிலப்பரப்ப வரையலாம். நம்ம ரெண்டு பேர் வேலையும் சேர்த்து ஒரு போட்டோ ஆர்ட் எக்ஸிபிஷன் மாதிரி வைக்கலாம். என்ன சொல்ற? மோனாவின் கண்களில் கனவுகள் மின்னின. மங்களம் பாட்டிக்கு உள்ளுக்குள் ஒருவித பதட்டம். பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள், அவர்களுக்கு சிறகுகள் முளைத்து விட்டன என்பதை அவர் அறிவார். ஆனாலும் அவர்களை தனியாக அனுப்ப அவருக்கு மனம் வரவில்லை. புதுச்சேரியை தாண்டி அவர்கள் தனியாக எங்கும் சென்றதில்லை. தனியாவா? அவ்வளவு தூரம், அதுவும் தெரியாத ஊருக்கு? அவரது குரலில் கவலை தெரிந்தது. ப்ளீஸ் பாட்டி, நாங்க ரெண்டு பேரும் பத்திரமா பாத்துக்கிறோம். அங்க ஒரு ஹோட்டல் இருக்கு, பேரு தென்றல், நல்லா இருக்குன்னு ரிவ்யூஸ் படிச்சேன். ஆன்லைன்ல புக் பண்ணிட்டா தங்குறதுக்கு பிரச்சனை இல்லை. ப்ளீஸ் பாட்டி, இது என்னோட கனவு ப்ராஜெக்ட், மோனா கெஞ்சினாள். எம்மாவும் அவளுடன் சேர்ந்து கொண்டாள். ஆமா பாட்டி, ப்ளீஸ், நாங்க அடிக்கடி ஃபோன் பண்றோம், நீங்க கவலைப்படாம இருக்கலாம். மங்களம் பாட்டி இருவரையும் மாறி மாறி பார்த்தார். அவர்களின் கண்களில் தெரிந்த ஆர்வத்தையும் ஏக்கத்தையும் அவரால் மறுக்க முடியவில்லை. தன் மகளும் இப்படித்தான் இருந்தாள். கனவுகளை துரத்தி செல்பவர். இந்த குணம் அவளிடமிருந்து தான் பிள்ளைகளுக்கு வந்திருக்கிறது. ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டார்.
சரி, ஆனா ஒரு கண்டிஷன். தினமும் ராத்திரி எனக்கு ஃபோன் பண்ணி பேசணும். அங்க போய் சேர்ந்த உடனே ஹோட்டல் நம்பர் எனக்கு அனுப்பணும். பத்திரமா இருக்கணும், சரியா? ஓகே பாட்டி, thank you thank you so much. Mona உற்சாகத்தில் துள்ளி குதித்து பாட்டியை கட்டி கொண்டாள். எம்மாவின் முகத்திலும் அத்தனை சந்தோஷம். அடுத்த சில நாட்கள் அந்த வீடு பயணத்திற்கான தயாரிப்புகளில் பரபரப்பாக இருந்தது. மோனா தன் கேமரா, லென்ஸ்கள், ட்ரைபாட் என அனைத்தையும் சரிபார்த்தாள். எம்மா தன் ஸ்கெட்ச் பேடுகள், விதவிதமான பென்சில்கள், வாட்டர் கலர்கள் என தன் கலைப்பொருட்களை அடுக்கினாள். பாட்டி அவர்களுக்கு தேவையான உடைகளையும் வழியில் சாப்பிடுவதற்காக முறுக்கு, தட்டை போன்ற தின்பண்டங்களையும் ஒரு பெரிய பையில் கட்டி கொடுத்தார். பயணம் புறப்படும் நாளும் வந்தது. அதிகாலை ஐந்து மணிக்கே எழுந்து குளித்து தயாராகிவிட்டனர். பாட்டி இருவரையும் கோவிலுக்கு அழைத்து சென்று விபூதி பூசிவிட்டார். பார்த்து போயிட்டு வாங்க பிள்ளைங்களா, தெரியாத இடத்துல அதிகம் பேசாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க என்று அவர் நூறாவது முறையாக சொன்னபோது அவரது கண்கள் கலங்கி இருந்தனர். கவலைப்படாதீங்க பாட்டி, நாங்க பத்திரமா இருப்போம் என்று இருவரும் அவருக்கு உறுதியளித்து அவரது காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கொண்டனர். கோயம்புத்தூருக்கான சொகுசு பேருந்தில் ஏறி அமர்ந்த போது மோனாவிற்கும் எம்மாவிற்கும் சிறகுகள் முளைத்தது போல இருந்தது. ஜன்னல் வழியே தங்களுக்கு பிரியமான புதுச்சேரியின் வீதிகள் மெல்ல பின்னோக்கி செல்வதை பார்த்தனர். அக்கா, நம்ம வாழ்க்கையில இது ஒரு புது அத்தியாயம் மாதிரி இருக்குல்ல என்றாள் எம்மா தன் தலையை மோனாவின் தோளில் சாய்த்தபடி. மோனா அவளது தலையை மெதுவாக வருடி கொடுத்தாள். ஆமா எம்மு, இது நமக்கான பயணம், நம்ம கனவுகளை நோக்கிய பயணம். பேருந்து நகரத்தை கடந்து நெடுஞ்சாலையில் வேகம் எடுத்தது. புதுவையின் காலை காற்று மெல்ல மறைந்து ஒரு புதிய நிலத்தின் காற்று அவர்களை வரவேற்க காத்திருந்தது. அந்த பயணம் அவர்களின் வாழ்க்கையை, அவர்களின் கனவுகளை, அவர்களின் எதிர்காலத்தையே மாற்றப் போகிறது என்பதை அறியாமல் அந்த இரண்டு சகோதரிகளும் உற்சாகத்துடனும் எதிர்பார்ப்புகளுடனும் தேனாம்பட்டியை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தனர். அவர்களின் விதி தேனாம்பட்டி கிராமத்தில் அவர்களுக்காக ஒரு புதிய கதையை எழுதி காத்திருந்தது. அது விதி இல்ல, நான் செய்ய போற சதி. மனமயங்கும் மோகினி இரண்டு. தேனாம்பட்டி. மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் தன்னை உலகத்தின் பரப்புகளிலிருந்து மறைத்து கொண்டு அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்த ஒரு கிராமம். கோயம்புத்தூரின் நகர நகர நாகரிகம் மெல்ல மெல்ல ஊடுருவ முயன்றாலும் இந்த ஊரின் ஆன்மா இன்னும் அதன் வயல்வெளிகளிலும் ஓடைகளிலும் மக்களின் வெள்ளந்தியான பேச்சிலும் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஊரின் மையத்தில் இருந்த பேருந்து நிலையத்திற்கு அருகே பரிதி உரம் மற்றும் விவசாய பொருட்கள் விற்பனை நிலையம் என்ற பெரிய நீல நிற பலகை வெயிலில் பளபளத்தது. அந்த பலகையின் கீழே கடையின் வாசலில் ஒரு பிளாஸ்டிக் நாற்காலியில் அமர்ந்திருந்தான் இளம்பருதி. இருபத்தொன்பது வயது இளைஞன். மாநிறம், பரந்த நெற்றி, எப்போதும் சிரிக்கும் கண்கள். அவனது உடை அழுக்காக இருந்தாலும் அவனது புன்னகையில் ஒருவித சுத்தம் இருந்தது. காலை பதினோரு மணி. வெயில் ஏறத் தொடங்கி இருந்தது. வயலுக்கு சென்றிருந்த விவசாயிகள் இப்போது மெல்ல ஊர் திரும்பிக் கொண்டிருந்தனர். அவர்களில் பலர் பருதியின் கடைக்கு வருவது வழக்கம். உரம் வாங்க மட்டுமல்ல, ஊர் நட்புக நடப்புகளை பேசவும் ஒரு கோப்பை தேநீர் அருந்தவும் அது ஒரு சந்திப்பு மையமாக இருந்தது. என்ன பருதி தம்பி, இன்னைக்கு வியாபாரம் எப்படி என்று கேட்டபடி தலையில் கட்டியிருந்த துண்டை அவிழ்த்து முகத்தை துடைத்தவாறே வந்தார் பெரியசாமி. ஓ, போயிட்டு இருக்குதுங்க பெரியப்பா, நீங்க பாட்டுக்கு வாங்க, என்ன வேணும் உங்களுக்கு என்று பருதி எழுந்தான். ஒரு மூட்டை யூரியா கொடு தம்பி, போன தடவை நீ கொடுத்த மருந்து நல்லா வேலை செஞ்சுது, கதிரெல்லாம் நல்லா திரட்சியா வந்திருக்கு என்றார் அவர் திருப்தியுடன். அதான் நம்ம கடையோட ராசிங்க என்று சிரித்தபடியே சொன்னான் பருதி. அண்ணே, ஒரு மூட்டை யூரியாவை வண்டியில ஏத்துங்க என்று கடைக்குள் வேலை செய்த பையனிடம் குரல் கொடுத்தான். பருதிக்கு இந்த வேலை பிடித்திருந்தது. ஒவ்வொரு விவசாயியின் முகத்திலும் தெரியும் அந்த நம்பிக்கையையும் அறுவடையின் போது அவர்கள் அடையும் மகிழ்ச்சியையும் தன் வேலையின் பலனாக அவன் பார்த்தான். அவனது பேச்சு, அவனது அணுகுமுறை வாடிக்கையாளர்களை நண்பர்களாக மாற்றியது. அவன் வெறும் வியாபாரி அல்ல, அந்த மண்ணின் மைந்தன். அப்போது ஒரு பழைய டிவிஎஸ் பிப்டி வண்டி வந்து கடை முன் நின்றது. அதிலிருந்து இறங்கியவன் முகிலன். இளஞ்செழியனுக்கும் இளம் பருதிக்கும் உயிர் நண்பன். அவனும் அதே வயதுதான். ஒல்லியான தேகம், சிந்தனை தோய்ந்த முகம், மற்றவர்களை விட சற்றே கூச்ச சுபாவம் கொண்டவன். அவன் ஒரு சிறிய அச்சகத்தை நடத்தி கொண்டிருந்தான். திருமண பத்திரிகைகள், ஊர் திருவா திருவிழா நோட்டீஸ்கள் என அவனது விலை வேலைகள் பெரும்பாலும் அந்த ஊரை சுற்றியே இருந்தன. என்னடா முகிலா, இந்த பக்கம் என்று கேட்டான் பருதி. இல்லடா, சும்மாதான். மதியமாச்சல்ல, அண்ணனை பார்த்துட்டு அப்படியே ஹோட்டலுக்கு சாப்பிட போகலாம்னு வந்தேன். நீ வர்றியா? இதோ இந்த வேலையை முடிச்சுட்டு நானும் வரேன். அப்பா எங்க? அப்பாவா? அவரு காலையிலேயே சந்தைக்கு போயிட்டாரு, சாயந்தரம் தான் வருவாரு என்றான் முகிலன். இளம்பருதியின் தந்தை சுப்பிரமணியம் ஒரு விவசாயி. அவருக்கு இரண்டு மகன்களும் இரண்டு கண்கள். மூத்தவன் இளஞ்செழியன் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையாக ஊரிலேயே புதிதாக திறக்கப்பட்ட தென்றல் ஹோட்டலுக்கு மேலாளராக பணிபுரிகிறான். இளையவன் பருதி விவசாயத்தின் மீதுள்ள காதலால் இந்த உரக்கடையை ஆரம்பித்து விவசாயிகளோடு விவசாயியாக வாழ்ந்து கொண்டிருந்தான். இருவரின் பாதைகள் வேறாக இருந்தாலும் அவர்களின் பாசம் ஒன்றாகவே இருந்தது.
சரிடா, நீ அண்ணன்கிட்ட போ, நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் என்று பருதி சொல்ல முகிலன் தலையசைத்துவிட்டு தென்றல் ஹோட்டலை நோக்கி வண்டியில் விரைந்தான். தென்றல் ஹோட்டல் தேனாம்பட்டியின் புதிய அடையாளம். ஊரின் ஒதுக்குப்புறமாக வயல்வெளிகளை பார்த்தபடி அமைந்திருந்த அந்த இரண்டு மாடி கட்டிடம் அந்த பகுதிக்கு ஒரு நவீன அழகை கொடுத்தது. அதன் உரிமையாளர் கோயம்புத்தூரில் இருந்தாலும் அதன் முழு பொறுப்பையும் இளஞ்செழியனிடம் ஒப்படைத்திருந்தார். ஹோட்டலின் வரவேற்பறையில் கணினி முன் அமர்ந்து அன்றைய வரவு செலவு கணக்குகளை பார்த்து கொண்டிருந்தான் இளஞ்செழியன். முப்பது வயது. அவன் வயதுக்கேற்ற கம்பீரம். தம்பியை போல் அல்லாமல் அவனிடம் எப்போதும் ஒரு விதமான தீவிர தன்மை இருக்கும். நேர்த்தியாக வாரிய தலைமுடி, இன் செய்யப்பட்ட முழுக்கை சட்டை, கனிவான ஆனால் கண்டிப்பான பார்வை. அவனது உலகம் இந்த ஹோட்டலின் நான்கு சுவர்களுக்குள், அதன் ஒழுங்குக்குள், அதன் நேர நிர்வாகத்திற்குள் இயங்கிக் கொண்டிருந்தது. செழியன் சார் என்று தயங்கியபடி அழைத்தார் சமையல்காரர் ராமசாமி. சொல்லுங்க மாஸ்டர் என்று கணினியிலிருந்து பார்வையை எடுக்காமலேயே கேட்டான். இல்ல சார், ஸ்டோர் ரூம்ல தக்காளி தீந்து போச்சு, மதியம் சாப்பாட்டுக்கு ரசம் வைக்கணும். செழியன் நிமிர்ந்து பார்த்தான். காலையில தானே லிஸ்ட் போட்டோம், அப்ப சொல்லலையா? குரலில் லேசான எரிச்சல். மறந்துட்டேன் சார், நேத்து மழையில தக்காளி வண்டி வரலையாம், அதனால கம்மியா தான் இருந்துச்சு. செழியன் ஒரு பெருமூச்சு விட்டான். சரி, நானே போய் வாங்கிட்டு வரேன். அடுத்த தடவை சரியா செக் பண்ணுங்க மாஸ்டர். கெஸ்ட் வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லக்கூடாது. சரிங்க சார் என்று தலையை சொரிந்தபடி நகர்ந்தார் ராமசாமி. செழியனுக்கு இந்த சின்ன சின்ன பிழைகள் கூட எரிச்சலை தரும். எல்லாம் கச்சிதமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பான். அவனது இந்த குணம் சிலருக்கு கர்வமாக தோன்றும். ஆனால் அது அவனது வேலையின் மீது இருந்த அக்கறை என்பதை அவனுடன் நெருங்கி பழகியவர்கள் மட்டுமே அறிவார்கள். அவன் தன் பைக்கை எடுக்க திரும்பிய போது முகிலன் உள்ளே நுழைந்தான். என்னடா செழியா, எங்கேயோ கிளம்பிட்ட போல? ஆமாண்டா, தக்காளி வாங்க கடை வரைக்கும் போகணும். நீ என்ன இந்த நேரம்? எதை தக்காளி தக்காளி வாங்க போறியா? என்னடா நீ எவ்வளோ பெரிய ஆளு, உன்னை போய் தக்காளி வாங்க விட்டுட்டாங்களே என்று பாவம் போல் முகத்தை வைத்துக்கொண்டு அவனை கலாய்த்தான். செழியன் அவனை முறைத்து பார்க்க முயன்றவன் சிரித்து விட்டான். ஆமா மச்சி, வா தக்காளியை தெறிக்க விடுவோம். பருதியை பார்க்க வந்தேன், அவன் என்ன முன்னால போக சொன்னான், வா அப்படியே பேசிட்டே போலாம் என்றான் முகிலன். இருவரும் பைக்கில் ஊருக்குள் சென்றனர். செழியன் பைக் ஓட்ட முகிலன் பின்னால் அமர்ந்திருந்தான். வீட்டுல என்ன விசேஷம்? மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குற படலம் எந்த ஸ்டேஜில் இருக்கு என்று பேச்சை ஆரம்பித்தான் முகிலன். செழியனின் முகத்தில் ஒருவித சலிப்பு படர்ந்தது. ஏண்டா நீ வேற, காலையில அம்மா ஆரம்பிச்சாங்க, இப்ப நீ ஆரம்பிக்கிறியா? அதை பத்தி பேசாத. இல்லடா, நேத்து உங்க அம்மாவை பார்த்தேன், ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருந்தாங்க. என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க முடியுமா தெரியலையேன்னு கண் கலங்கிட்டாங்க.
செழியன் அமைதியாக இருந்தான். அவனது அமைதிக்கு பின்னால் ஒரு பெரிய புயலே மறைந்திருந்தது. அவனது ஜாதகத்திலிருந்த செவ்வாய் தோஷம் அவனது திருமணத்திற்கு ஒரு பெரிய தடையாக இருந்தது. பல வரன்கள் வந்தன. பெண் வீட்டாருக்கு செழியனை பிடிக்கும், அவனது வேலையை பிடிக்கும், குடும்பத்தை பிடிக்கும். ஆனால் ஜாதகத்தை பார்த்ததும் பின்வாங்கி விடுவார்கள். ஆரம்பத்தில் இதை எளிதாக எடுத்துக்கொண்ட செழியனுக்கு இப்போது அதுவே ஒரு மன அழுத்தமாக மாறியிருந்தது. தன் பெற்றோரின் கவலையான முகத்தை பார்க்க அவனுக்கு சங்கடமாக இருந்தது. எல்லாம் நேரப்படி நடக்கும்டா, விடு என்று பேச்சை மாற்றினான் செழியன். காய்கறி கடையில் தக்காளியை வாங்கி கொண்டு அவர்கள் திரும்பும்போது பருதியும் தன் கடையை பூட்டிக் கொண்டு ஹோட்டலுக்கு வந்திருந்தான். மூவரும் ஹோட்டலின் பின்புறம் இருந்த ஊழியர்கள் சாப்பிடும் இடத்திற்கு சென்றனர். அங்கே அவர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டது. என்னென்ன முகம் ஒரு மாதிரியா இருக்கு? அம்மா காலையிலேயே டோஸ் விட்டாங்களா என்றான் பருதி சாப்பாட்டை பிசைந்த பிசைந்தபடியே. செழியன் முறைத்தான். நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா எனக்கு நிம்மதி போயிடும், ஒழுங்கா சாப்பிடுங்கடா. சரின்னு கோச்சிக்காத, உனக்கு இருக்கிற கவலை எனக்கும் புரியுது. ஆனா இதுக்கெல்லாம் போய் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? உனக்குன்னு பிறந்தவ எங்கேயோ இருப்பா, அவளா உன்னை தேடி வருவா பாரு என்றான் பருதி நம்பிக்கையுடன். டேய், இது சினிமா இல்லடா, நிஜ வாழ்க்கை என்று சலித்து கொண்டான் செழியன். முகிலன் அமைதியாக சாப்பிட்டு கொண்டிருந்தான். அவனது மனதில் அவனது காதலி மாதுரியின் முகம் வந்து போனது. அவளுக்கும் செழியனின் நிலைமை தெரியும். பல முறை அவள் முகிலனிடம் இது பற்றி கவலைப்பட்டிருக்கிறாள். செழியா, நீ ஒன்று பண்ணு, கொஞ்ச நாளைக்கு வெளியூர் எங்கேயாச்சும் போயிட்டு வா, ஒரு சேஞ்சா இருக்கும் என்றான் முகிலன். எனக்கு இங்க இருக்கிற வேலையை பார்க்கவே நேரம் இல்லை, இதுல நான் எங்க வெளியூர் போறது? நீ வேற சும்மா இருடா. சாப்பிட்டு முடித்ததும் மூவரும் ஹோட்டலின் முதல் மாடி பால்கனிக்கு வந்தனர். அங்கிருந்து பார்த்தால் தேனாம்பட்டியின் பெரும்பகுதி தெரியும். பச்சை விரிப்பு விரித்தாற் போல வயல்வெளிகள், நடுவே ஒரு ராஜபாட்டை போல வளைந்து சென்ற தார் சாலை, தூரத்தில் தெரிந்த மலை முகடுகள் என அந்த இடம் ஒரு ஓவியம் போலிருந்தது. நம்ம ஊர் எவ்வளோ அழகில்ல என்றான் பருதி பெருமையுடன். ஆமாடா, ஆனா இந்த அழக ரசிக்கத்தான் எனக்கு நேரம் இல்லை என்றான் செழியன் ஒரு நீண்ட பெருமூச்சுடன். ஏன்னா இப்படி பேசுற? இந்த ஹோட்டல் உனக்கு ஒரு வேலையா இருக்கலாம், ஆனா இதுவே உனக்கு ஒரு சிறை மாதிரி ஆகிடக்கூடாது. வேலைய வேலையா மட்டும் பாரு, வாழ்க்கைய வாழன. பருதியின் குரலில் அண்ணன் மீதான பாசம் தெரிந்தது. செழியன் எதுவும் பேசவில்லை. தம்பியின் வார்த்தைகளிலிருந்த உண்மை அவனுக்கு சுட்டது. உண்மைதான், அவன் எப்போதும் இப்படித்தான். ஒரு வேலையை எடுத்தால் அதில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து விடுவான். அதுவே அவனது பலம், அதுவே அவனது பலவீனமும் கூட. சரி, நான் கடைக்கு போறேன், சாயந்தரம் வரேன் என்று சொல்லிவிட்டு பருதி கிளம்பினான். நானும் அச்சகத்துக்கு போறேன்டா, பத்திரிக்கை வேலை கொஞ்சம் இருக்கு என்று முகிலனும் கிளம்பினான்.
செழியன் மட்டும் அந்த பால்கனியில் தனியாக நின்றான். தூரத்தில் கோயம்புத்தூரிலிருந்து வந்த ஒரு அரசு பேருந்து புழுதியை கிளப்பியபடி ஊருக்குள் நுழைந்து கொண்டிருந்தது. அந்த பேருந்தில் தன் வாழ்க்கையை மாற்றப்போகும் இரண்டு ஜீவன்கள் பயணம் செய்கிறார்கள் என்பதை அறியாமல் தன் எதிர்காலத்தை பற்றிய கவலைகளுடனும் நிகழ்காலத்தின் சுமைகளுடனும் இளஞ்செழியன் அந்த பேருந்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் மனதில் பரிதி சொன்ன வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் ஒலித்தன. உனக்குன்னு பிறந்தவ எங்கேயோ இருப்பா, அவளா உன்னை தேடி வருவா பாரு. செழியன் தனக்குள் மெதுவாக சிரித்து கொண்டான். சேச்ச, என்ன ஒரு கற்பனை! ஆனா சில கற்பனைகள் நிஜமாவதற்கும் வாய்ப்பிருக்கிறது என்பதை காலம் அவனுக்கு கற்றுக் கொடுக்க காத்திருந்தது. தேனாம்பட்டியின் தென்றல் ஒரு புதிய வாசனையை சுமந்து வர தயாராகி கொண்டிருந்தது. அந்த வாசனை புதுச்சேரியின் கடற்கரையிலிருந்து வரப்போகிறது என்பதை அந்த ஊரின் மைந்தர்கள் இன்னும் அறிந்திருக்கவில்லை. மனமயங்கும்.